பல்லாவரம் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடிச்சு 3 பேர் அப்பாவி பேர் இறந்து போயிருக்கிறார்கள். திமுக அமைச்சர் திரு அமைச்சர் வந்து ஃபுட் பாய்சன் அதே மாதிரி தான் குடிநீர் எந்த பிரச்சனை இல்லைன்னு மக்கள் மேலே பழிய போட்டாங்க. அமைச்சர் திரு மா சுப்பிரமணியனோ துணை முதலமைச்சர் உதயசூரியன் அவர்களோ பிறந்தநாள் விழா தான் சிறப்பாக கொண்டாடுகிறார்களே தவிர தமிழக மக்களுக்காக எந்த நிகழ்வும் இங்கே இல்லை. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை தாம்பரம் மாநகராட்சியில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுதெல்லாம் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராய சாவு 65 பேர் இறந்து போனார்கள். கரூரிலே 41 பேர் இறந்து போனார்கள். ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள் கரூருக்கு மட்டும் ஏன் போகின்றேன் என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்கள் எல்லோரும் முடிவெடுத்து விட்டார்கள், இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு இரவோடு இரவாக முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்தார்கள். இரவோடு இரவாக வந்து எல்லா பாடிகளையும் 41 உடல்களையும் உடனடியாக அவர்கள் பரிசோதனை செய்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியது ஏன் என்று இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தமிழக பிரச்சனைகள் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு தமிழகத்தில் தமிழக அரசு பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவு மிக மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே தமிழகத்தின் தலைநகராக சென்னைக்கு அருகிலிருந்தும் சொல்லிக் கொள்ளும்படி எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் பெறாத இந்த செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு எத்தனை ஆத்திரம் இருக்கும். உங்க மாவட்ட மக்களின் குரலை இப்பொழுது கேட்கலாமா? இந்த வீடியோவில் இந்த மாவட்ட மக்களின் குரல் எத்தனை குறைகள் இருக்கிறது இப்பொழுது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
திமுக ஆட்சி ரொம்ப படும் கேவலமா தான் இருக்கு.
ஓசி பஸ்ல வராங்க, ஓசி டிக்கெட் ஒரு மாதிரி நக்கலா நையாண்டியா பேசுறாங்க, கிண்டலா பேசுறாங்க.
பஸ் ஸ்டாப்ல அங்க பஸ்ஸே நிறுத்தது இல்ல, நிக்காதுன்னு நிக்கிற பஸ்ல கூட நிக்காதுன்னு.
பக்கத்துல 2 சாராய கடை போட்டுக்கிறாங்க. ஒரு வருஷத்துல 10 தாலினா இருக்கிறாங்க அந்த கவர்மெண்ட்ல. சாராயத்தை வித்து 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 என் புள்ள வரைக்கும் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? வந்து பாருங்க, இப்ப என் கூட வருங்க. என் வீட்டுல எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? 10 ரூபாய் சம்பாரிச்சா 9 ரூபாய் குடிக்கிறோம், 1 ரூபாய் குழந்தைங்க வீட்டுல கொடுக்குறாங்க.
முன்னாடி பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா சூப்பரா இருந்துச்சு. இப்ப காவா நீர் கலந்து வருது.
வீடு கட்டணும்னா கூட தண்ணி நல்லா இல்ல, அந்த தண்ணி ஃபுல்லா வருது இல்ல, சாக்கடை தண்ணி.
மலேரியா, நிமோனியா எல்லாருக்கும் ஜுரம் வந்திருக்கு. பிள்ளைகளெல்லாம் தூக்கிட்டு ஓடத்தான் செய்யறாங்க.
சுகாதார சீர்கேடு நிறைய இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய இருக்குது.
நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம் பெண்களோட பாதுகாப்பு வந்து இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு நல்லபடி இருக்கும் அப்படின்ற மாதிரி. பட் எதிர்பார்த்தது எங்களுக்கு இல்ல. இருந்ததை விட ரொம்ப மோசமான நிலைமைக்கு தான் இன்னைக்கு வந்து பெண்களோட நிலைமை வந்து தள்ளப்பட்டிருக்கு.
எல்லா பெண்களுக்கும் எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
வீடு இருந்தா இல்லைன்னாங்க, வண்டி இருந்தா அதான் முதல்ல தேர்தல் உறுதியில சொல்லலையே, அவங்க வாக்குறுதியில சொல்லலையே.
குடிநீர் வசதி இல்ல, பாத்ரூம் தண்ணி இல்ல, நைட்டு 2:30 மணி தண்ணி இல்ல, கிட்னி ப்ராப்ளம் எல்லாமே கல்லு வயிற்றுல கிட்னில கல் இருக்கு, அவங்களுக்கு பாத்ரூம் போக முடியல, மூஞ்சி கழுவ முடியல, குளிக்க முடியல. இது வரைக்கும் தண்ணீரா சுத்தி தான் வரேன், மேல இருந்து கீழே வரேன்.
பொண்ணு பிறந்தா 700 ரூபாய், பையன் பிறந்தா 1000 ரூபாய். அதே மாதிரி செக்யூரிட்டிங்க உள்ள போனா காசு, வெளியே வந்தா காசு, ஆயாங்க வேலை செய்யறவங்க காசு.
இது கவர்மெண்ட் தான் காரணம் நம்ம சொல்ல முடியும், நம்ம யாரு காரணம்னு சொல்ல முடியும்?
இந்த ஆட்சியில நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிறோம். இந்த ஆட்சியில நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிறோம்.
இந்த குறைகளெல்லாம் பார்த்தீங்களா? இந்த ஆட்சியில் எங்கெடுத்தாலும் லஞ்சம், ஊழல், எங்கெடுத்தாலும் லஞ்ச லாவண்யங்கள். சாதாரண பொதுமக்கள் எதையும் வாங்க முடியவில்லை. இன்னைக்கு தீபாவளி நெருங்கி கொண்டிருக்கிறது. இவ்வளவு சூழ்நிலையிலும் இன்னைக்கு விலைவாசி ஒரு விண்ணை முட்டுகின்ற விலைவாசியாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். தமிழகம் வளர்ச்சி அடைந்தது, வளர்ச்சி அடைந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே வளர்ச்சி அடைந்திருக்கிறது தெரியுமா? பாலியல் வன்கொடுமையில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்னைக்கு 52% அதிகமாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 19% அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. போக்சோ குற்றங்கள் 389% இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வயதானவருடைய கொலைகள் தமிழகத்தில் தான் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சூசைடினுடைய தலைநகரமாக சென்னை தான் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு இங்க சூசைடு அதிகமாக பண்றாங்க. காரணம், போதைப் பொருட்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. போதைப் பொருட்கள் அதிகமாகி போறதுனால் எல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் அதிலே பல படுகொலைகள் நடைபெறுகிறது. இவ்வளவுக்கும் காரணம் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத காரணத்தினால் தான். 41 பேர் கரூரிலே உயிரிழந்தார்களே, யார் காரணம் இதற்கு? தமிழக அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். தமிழக முதலமைச்சர் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எதிர்கட்சிகள் எங்கு கூட்டம் நடத்தினாலும் எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் எங்கு போனாலும் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. எங்களுக்கு மட்டும் குறுகிய இடங்களை தருகிறார்கள். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு யார் காரணம்? அவர்கள் கேட்ட இடத்தில் கரூரிலே அந்த ரவுண்டானா இடத்தில் அவர்களுக்கு பெர்மிஷன் கொடுத்திருந்தால் நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்காது. அது மட்டுமல்ல, அங்கே லத்தி சார்ஜ் நடந்திருக்கிறது. அங்கே பேசும்போதே செருப்ப களத்தை வீசியிருக்கிறார்கள். எல்லோரும் சாக்கடையிலே விழுந்து செத்தவர்கள் பல பேர்கள், வயதானவர்கள் கீழே விழுந்து மிதிப்பட்டவர்கள், இறந்து போனவர்கள் ஏராளம் ஏராளம்.
இதையெல்லாம் இன்னைக்கு தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் மட்டும் 65 பேர் இறந்து போனார்கள். ஆனால் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, நம்ம முதலமைச்சர் என்ன செய்வாங்கன்னா, யாராவது ஆக்சிடென்ட்ல இறந்து போயாச்சுன்னா அவங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுப்பாங்க முதலமைச்சர் நிதியிலிருந்து. ஆனா சாராயம் குடிச்சு, அதுலயும் கள்ள சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க. இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே மக்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு, எல்லோரும் ஜனநாயக கூட்டணியில் வருகின்றிருக்க அத்தனை கூட்டணி கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வருகின்ற தேர்தலில் இவருக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இன்றைக்கு மக்கள் போகின்ற இடங்கள்லாம் எங்களுக்கு ஆரவாரமாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். காரணம், நம்ம ஒன்று சினிமா நடிகர்கள் கிடையாது, மிக சிறந்த பேச்சாளர்களும் கிடையாது என்று சொன்னாலும் இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் எல்லா மக்களும் இன்னைக்கு நம்மளை வரவேற்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இன்னும் ஒரு வீடியோ அதை பற்றி அடுத்த வீடியோ.
ஆட்சியாளர்களின் கோர தாண்டவத்தால் சிதைந்து விட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தின் தாகத்தை தீர்க்கும் தாயாக விளங்கும் பாலாற்றில் இன்று தொழிற்சாலை கழிவுகள் கலந்து பாலாறு முற்றிலுமாக அழிந்துவிட்டது. தங்களின் தேர்தல் வாக்குறுதி எண் 362 தமிழ்நாடு ஆறுகள் பாதுகாப்பு திட்டம் உருவாக்கப்படும் என்று கூறிவிட்டு அதை காற்றில் பறக்கவிட்டது. பாலாற்றில் லாரி லாரியாக மணல்கள் தினமும் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. இந்த மணலை கொள்ளையடிப்பதற்காக தான் திமுக பாலாற்றை முற்றிலுமாக அழித்தார்களா?
கல்வியும் மருத்துவமும் தான் நம்ம திராவிட மாடல் அரசோட இரு கண்கள் என்று நான் அடிக்கடி சொல்வேன். இன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை திறந்து வச்சுட்டு இந்த விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன்.
பெயருக்கு மட்டும் மருத்துவமனையை திறந்து வைத்துவிட்டு அதில் எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்காமல் பெருமை பேசுகிறார் முதல்வர்.
குடிநீர் வசதி இல்லை, பாத்ரூம் தண்ணி இல்லை, டூ பாத்ரூம் போக முடியல, குளிக்க போக முடியல.
பாத்ரூம்ல சரியா தண்ணி வரல, தொட்டில தண்ணி ரவுண்டாக அது மொண்டு மொண்டு ஊத்துறாங்க தண்ணி.
குழந்தை பிறந்தா பொண்ணுக்கு ஒரு பைசா, பையனுக்கு ஒரு பைசா, உள்ள போனா ஒரு ரேட்டு.
மருந்தும் சரியில்லை, ஒரு குறிப்பிட்ட மருந்து இல்லைன்னு வெளியே தான் அனுப்புறாங்க.
சரியான வசதிகள் கிடையாது. இன்னொன்னு, ஒரு மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க, ஒரு எமர்ஜென்சி எழுதி கொடுக்குறாங்க. மாத்திரை போய் அந்த பழைய பில்டிங்ல போய் வாங்கிட்டு வாங்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் மாத்திரைக்கு இங்க வந்து தண்ணி கூட கிடையாது. இந்த வசதி பில்டிங் மட்டும் புதுசாக கட்டி என்ன பிரயோஜனம்? புதுசாக கட்டி என்ன பிரயோஜனம்?
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
இந்த உலகத்துல உள்ள எந்த நகரத்துக்கும் நடக்காத ஒரு கொடுமை இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு திமுக அரசால் நடந்துச்சு.
பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட 37 பேரில் 3 பேர் உயிரிழந்ததற்கு மாசடைந்த குடிநீரே காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அரசு வழங்குற தண்ணியை குடிச்சு மக்கள் இறந்து போனாங்க.
நிறைய நோய் வருது, நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களால.
சாப்பிடறதுக்கே நாங்க கஷ்டப்படும் போது 10 ரூபாய் கொடுத்து கேன் தண்ணி எங்களால வாங்க முடியாது.
உயிர் ஆதாரமான குடிநீரை குடிச்சா கூட உயிர் போகும்னா இந்த அரசாங்கத்தை அகற்றி தூக்கி எறிவதை தவிர வேற வழி இல்லை. செங்கல்பட்டில் உள்ள குப்பை கிடங்கு முறையாக பராமரிக்கப்படாததால் மக்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. துர்நாற்றம் மற்றும் நோய்கள் பரவும் அபாயமும் அதிகரித்திருக்கிறது.
எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வியாதியெல்லாம் வருது. ஸ்மெல்லு ஒரு 10 மணி ஆனாக்கா அந்த குப்பை வர்றது ஓவர் ஸ்மெல் வருது. ஆனால் இவ்வளோ இதுல இருந்து மல்லு கட்டி நாங்கள் ஒருத்தர் தான் எல்லாம் இது கஷ்டப்பட்டோம். இந்த குப்பையை ஃபர்ஸ்ட் எடுக்கணும்.
திமுக ஆட்சிக்கு வந்தா தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன்.
தாம்பரம் திமுக MLA SR ராஜா தனியார் நிறுவனத்திற்குள் புகுந்து அந்நிறுவன நிர்வாகிகளை ஆபாசமாக திட்டி கை கால்களை உடைத்து விடுவதாக மிரட்டிய வீடியோ வெளியாகியும் SR ராஜா மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? திமுக MLA Karunanidhi மகன், மருமகள் ஆகியோர் பட்டியலின பெண்ணை வன்கொடுமை செய்த போது
இந்த காயம் வர்றதுக்கு முன்னாடி குழம்பு கரண்டி எடுத்து அடிச்சு இந்த மாதிரி என்ன என் காயத்தை உண்டாக்கி வச்சிருக்காங்க சார். ஃபுல்லாமே வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலும் என்னை பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரிலாம் என்னை கொடுமைப்படுத்திருக்காங்க சார்.
உடனடியாக கைது செய்யாமல் தாமதித்தது ஏன்?
செங்கல்பட்டு மாவட்டம் கீரப்பாக்கம் பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இரட்டை கொலை செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரை நடுநடுங்க வைத்தது.
திமுக அரசு சட்டம் ஒழுங்கையும் காப்பாற்றவில்லை, சமூக நீதியையும் காப்பாற்றவில்லை. மாறாக குற்றம் செய்யும் உடன்பிறப்புகளை மட்டும்தான் காப்பாற்றுகிறார்கள்.
இதுதான் திமுக ஆட்சி.
இப்படி செங்கல்பட்டை உதாசீனப்படுத்தி ஆட்சி நடத்தி வரும் திமுகவை விரட்டி அடித்துவிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தின் வளர்ச்சியை உறுதி செய்ய தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்போம்.
இதெல்லாம் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மருத்துவமனையை திறந்து வைப்பாங்க, மருந்து இருக்காது. ஆனால் எல்லாம் சுத்தமாக ஆக்குவோன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு குப்பை தொட்டியை எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு குப்பைகள் இருந்தால் மனிதன் எப்படி சுகாதாரமாக வாழ முடியும்? ஆனால் இதையெல்லாம் மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக மத்திய அரசுடைய துணை இருந்தால்தான் செய்ய முடியும். மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இருந்தால் செய்ய முடியும் என்பதை உணர்ந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் உணர்ந்தவர், புரட்சி நமது எடப்பாடி அவர்களும் என்னை உணர்ந்தார்கள். கடந்த 4 ஆண்டு காலம் மத்திய அரசோடு நல்ல ஒரு ஆட்சியை தந்தவது நமது EPS அவர்கள். தொடர்ந்து அவருடைய தலைமையிலே தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி மலர வேண்டும், திராவிட மாடல் ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகியிருக்கிறது. எந்த திட்டமும் வரல வரல அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்முடைய மத்திய அரசு இந்த மாவட்டத்திற்கு மட்டுமே செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாலாற்றின் குறுக்கே 4 வழி சாலை தந்தது மத்திய அரசு.
ஆனால் அதே மறுக்கிறார்கள் இன்றைக்கு. அதே மாதிரி 571 கோடி ரூபாய் செலவில் வந்து இன்னைக்கு 124 கிலோமீட்டர் நீளத்தை உள்ளடக்கிய திருப்பதி திருத்தணி சென்னை சாலை இன்றைக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. சுமார் 295 கோடி ரூபாய் செலவில் 33 கிலோமீட்டர் உள்ளடக்கிய சென்னை தடா சாலை திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. மாண்புமிகு நரேந்திர மோடி அவருடைய அரசு கொண்டு வந்திருக்கிறது. 600 கோடி ரூபாய் திட்ட செலவுடன் 30 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சென்னை எண்ணூர் துறைமுக இணைப்பு சாலை, இது போன்ற திட்டங்களை வழங்கியது மத்திய அரசு. அமிர்த பாரத திட்டத்தின் கீழ் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தை புதுப்பிக்க 22 கோடி ரூபாய் செலவில் மத்திய அரசு நிதி ஒதுக்கிறது. அவ்வளவு ஏன், இன்றைக்கு மாமல்லபுரத்திற்கு சீன அதிபரையே கூட்டிட்டு வந்து நமது மாவட்டத்தையும் தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்தவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த மாதிரி உங்கள் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை வளர்ச்சி அடைவதற்கு இதுபோன்ற அதிமுக தலைவர்களையும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களையும் உருவாக்கி சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இதே மாவட்டத்தில் உருவாவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நாம் இன்றிலிருந்து சபதம் ஏற்போம். மது பழக்க வழக்கங்களை தமிழ்நாட்டில் பரவ விடுகின்ற திமுகவிற்கும் போதைப் பொருட்களை வழங்க என்கின்ற திமுகவிற்கும் ஆட்சிக்கு இறுதி கற்ற வகையில் முடிவு கற்ற வகையில் நாம் அனைவரும் இன்றிலிருந்து ஒன்றுபட்டு பாடுபட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வைக்கிற ஆட்சியாக தமிழகத்தில் ஒரு ஆட்சி வர வேண்டும், வர வேண்டும் என்று அன்போடு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் சந்திக்கிறேன்.